இப்போ ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க. ஒரு பள்ளி மாணவன் இருபுறமும் பார்த்து கடந்து போனாங்கன்னா டப்புன்னு வேகமாக ஓடுனான், பார்த்துருப்பீங்க. டப்புன்னு பேருந்து வந்து இதாக கிராஸ் ஆகிருக்கும். இப்போ அந்த வீடியோ பார்த்துட்டு தான் டப்புன்னு இது ஒரு வீடியோ நான் போடுறேன். தயவு செஞ்சு சாலையோரம் போகும்போது ரெண்டு பக்கம் பார்த்து போங்க. பெற்றவங்க வரும்போது மட்டும் போங்க பசங்களா. ரெண்டு பக்கம் திரும்பி பார்த்து போங்க. அந்த சைடு வண்டி வருதா, இந்த சைடு வண்டி வருதா, வண்டி வரலைன்னா அதுக்கப்புறம் சாலையை கடக்க பாருங்க. அதிவேகமாக வண்டி ஓட்டுறவங்க கொஞ்சம் நீங்கள் பார்த்து ஓட்டுங்க. இந்த டூ வீலர் போகிறவங்களுக்கு சொல்கிறேன். டூ வீலர் இந்த பெரிய வண்டியில் எடுத்துட்டாங்கன்னா நல்லா நல்லா ஃபாஸ்ட்டாக போகிறாங்க. அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு மெதுவாக போகிற பாருங்க. அதிவேகமாக எதுக்கு யாரை போய் பிடிக்க போகிறீங்க, எதை போய் சீக்கிரமாக கடக்க போகிறீங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் 108 ஆம்புலன்ஸில் தான் அதிவேகமாக போயிடுறீங்க. இப்போ எங்கள் ஏரியா இருந்து எந்த ஏரியா இருந்து ஏகப்பட்ட விபத்து இங்கே எங்கள் ஊர்லேன்னா கொயமோ கொயமோ. இப்போ வயசானவங்க கடக்க வர்றாங்க, சட்டுன்னு ஒரு அடி. அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு பக்கம் பார்த்து வர்றதில்ல, ஒரு சைடாகவே பார்த்துட்டு வருவாங்க. இந்த வயசானவங்க பார்த்துட்டிங்கன்னா வச்சுங்க, இப்போ நான் இந்த ஓரமாக நான் போகிறேன்னா அவங்க வந்து இந்த சைடாகவே பார்த்துட்டு வருவாங்க. ரெண்டு பக்கமும் பார்க்கணும். அந்த சைடு வண்டி வருதா, இந்த சைடு வண்டி வருதா, இவங்க ஒரு சைடாகவே பார்த்துட்டு போகிறாங்க. அது ஒரு தப்பு. இப்போ சின்ன பசங்க, ஸ்கூலுக்கு போகிற பசங்க, நீங்களும் கவனமாக போகணும். பெற்றவங்களோட போகும்போது, இப்போ அப்பா கூடயோ அம்மா கூடயோ போகும்போது தயவு செஞ்சு கையை பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு போக சொல்லுங்கள். இப்போ அவங்க பாட்டுக்கு ஓடிடுவாங்க, பக்கத்தாலே இருங்க. ஏகப்பட்ட விபத்து இதில் தான் அதிகமாக ஆகுது. தயவு செஞ்சு ரெண்டு பக்கம் பார்த்து போங்க. அதிகமாக வண்டி ஓட்டுறீங்க, அதிவேகமாக வண்டி ஓட்டுறவங்க மெதுவாக போகிற வழியை பாருங்க. ஒரு 40-50 போகலாம். இந்த பெரிய வண்டி வச்சுருக்கிறவங்க தப்பு இல்லை, வண்டி பெரிய வண்டி உங்கள் பெருமையை வச்சுருக்கீங்க, அதை நான் சொல்ல விரும்பலை. ஆனால் வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க. ஒரு 50, 50ங்கிறது அதிகம்தான். ஒரு 60 உங்கள் விருப்பம் தான் வண்டி ஓட்டுறது. அதிகமாக போக வேண்டாம்னு சொல்கிற வர. எதுக்கு அவ்வளோ ஸ்பீடாக போகிறீங்க, எதை கடக்க போகிறீங்க, எதை பிடிக்க போகிறீங்கன்னே தெரியல. விசையாக போய் ஆக்சிடென்ட் ஆயிடுது. ஏகப்பட்டது சும்மா வசையாக போய் ஒருக்கா இங்கே இப்போ நிறைய பார்த்துருக்கேன். நான் சொல்ல விரும்பலை நான் அதை பற்றி. கண்ணுக்கு எதுக்காக மூளை தெரிச்சுக்கிட்டு உழுகிறது, கை காலில் ஒடிஞ்சு உழுகிறது, வயசானவங்க மோதி வயசானவங்க கை காலில் போகிறது, எதுக்கு? கடைசியில் ஆஸ்பத்திரியில் யார் பார்த்த செலவு அது, யார் பார்த்த செலவு? தயவு செஞ்சு சாலையோரம் போகும்போது நடக்கும்போது ரெண்டு புறமும் பார்த்து செல்லுங்க. பள்ளி குழந்தைகளாக நீங்கள் கவனமாக பார்த்து போங்க. பெற்றவங்க கையை பிடிச்சிட்டு போங்க. தயவு செஞ்சு முதியவர்களே, தயவு செஞ்சு ஒன் சைடு பார்த்துட்டு போகாதீங்க, ரெண்டு பக்கமும் பார்த்துட்டு போங்க. யார் இடையில வருவாங்கன்னே தெரியாது வண்டி வசதியாக. சாலையோரம் கடக்க போகும்போது பார்த்து போங்க. என் அனுபவத்தில் சொல்கிறேன்.